அடுத்ததாக பூஜ்ய வகை வினைக்கு தொகைப்படுத்தப்பட்ட வினைவேக சமன்பாட்டினை வருவி அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கும் நம்ம முதல் வகைக்கு செய்தது போன்றே ஏ கியூஸ் விளைபொருள் அப்படின்னு எழுதிக்க போகிறோம். ஏ என்ற வினைப்படு பொருள் வினைபுரிந்து விளைபொருளை தருகிறது. இதுக்கு வினைவேக விதியை எழுதுங்க அப்படின்னா வினை வேகம் is equal to வினைவேக மாறிலி பெருக்கல் வினைப்படு பொருளுடைய செறிவு. இங்கே ஏ வினைப்படு பொருள்னால ஏன்னு குறிச்சுக்கிட்டோம். இது பூஜ்ய வகை என்பதனால பூஜ்ஜியம் என்றும் நம்ம குறியிட்டு கொள்ளலாம். இப்போ வினைவேகம் என்றால் என்ன அப்படின்னா ஓரலகு நேரத்தில் வினைப்படு பொருளின் செறிவில் ஏற்படும் மாற்றம். அப்போது வினைப்படு பொருளுடைய செறிவு நேரமாக ஆக வினையில் குறையத்தினால மைனஸ் கொடுத்துக்கிறோம். So D A by D T இந்த வினைவேகத்துக்கான எக்ஸ்பிரஷன். ஸோ இந்த மைனஸ் எதுக்காக கொடுத்துருக்கோம்? வினைப்படு பொருளுடைய செறிவு குறைகிறது. அடுத்ததாக வினைப்படு பொருளின் செறிவில் ஏற்படும் மாற்றம் பை அந்த எடுத்துக்கொள்ளும் நேரம். Differential in the concentration of reactant with அந்த டிஃப்ரென்ஷியல் டைம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோ. So equal to K anything power. So இங்கே நீங்கள் ஒரு சைடுன்னு குறிச்சிக்கணும். ஸோ இதில் என்னென்னா anything power zero is one என்பதை நினைவில் வச்சுங்க. அப்போது இந்த இடத்துல இந்த டேர்மு ஒன்று என்று வந்துட போகுது. ஸோ இத்த கே இன்ட்டு ஒன் கேவாயிட போது இதை இடமாற்றி எழுதணும்னா minus D A is equal to K D T என்று எழுதுவோம். அடுத்ததாக இந்த சமன்பாட்டினை நாம் தொகையிடல் செய்யணும். தொகையிட அப்போது என்ன செய்ய போகிறோம்? இன்டகிரேஷன் சிம்பிள் யூஸ் பண்ணுவோம். ஸோ இன்டகிரேஷன் சிம்பிளை யூஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போ பாருங்கள், இந்த தொடக்க செறிவாக வினைப்படு பொருளுடைய தொடக்க செறிவு ஏ ஜீரோ, எப்போது ஜீரோ நேரத்தில். அதுக்கடுத்து டி நேரத்தில் அதனுடைய செறிவு எஞ்சிய செறிவு ரிமைனிங் வந்து ஏன்னு எடுத்துக்க போகிறோம், இவ்வளோதான். அப்புறமா minus D A is equal to K D T ஆகும். ஸோ சமக்குறிக்கு சமக்குறி வந்துச்சு பாருங்க. இதுலேருந்து இப்படி வந்தது, சமக்குறிக்கு சமக்குறி வந்துச்சு. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பு இங்கே அப்படியே வந்துச்சு, கேவுக்கு கே வந்துச்சு, வலதுபுறம் இருக்கிறது அப்படியே வந்துச்சு. தொகையிடல் அந்த இன்டகிரேஷன் சிம்பல் தொடக்கம் முடிவு, தொடக்கம் முடிவு எழுதிட்டோம். ஸோ இப்போது இதை நம்ம இன்டகிரேஷன் செய்யணும். ஸோ அப்போது நமக்கு ஏற்கனவே பரிச்சயமான ஃபார்முலா தான். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது. இன்டகிரேஷன் டிஎக்ஸ்னா எக்ஸு அப்படின்றது. ஸோ இங்கே பாருங்கள், இன்டகிரேஷன் இந்த மைனஸை கொஞ்சம் மறந்துடுங்க, டிஏன்னு இருக்குது. அப்போ என்னென்னு வரும்? ஏன்னு வரும். இந்த மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ். அப்போது மைனஸ் ஏ செறிவு. ஸோ அதனுடைய தொடக்க எல்லை ஏ ஜீரோ, முடிவு எல்லை ஏ. லெஃப்ட் சைடு நம்ம இன்டகிரேட் பண்ணிட்டோம். ரைட் சைடு கே அப்படியே வந்துட போது இன்டகிரேஷன் டிஎக்ஸ்னா எக்ஸ், அப்போ இன்டகிரேஷன் டிடினா டி. ஸோ அதனுடைய தொடக்கம் ஜீரோ, முடிவு டி. ஸோ இப்போ இதை விரிவாக்கம் செய்யணும். விரிவாக்கம் செய்யறதுக்கு மேலெல்லை மைனஸ் கீழ் எல்லை சமக்குறி அப்படியே கொடுத்துடலாம். மேலெல்லை மைனஸ் கீழெல்லை. ஸோ அப்படி அப்படி வச்சுட்டு வந்தீங்கன்னா தான் நீங்கள் ப்ராப்பராக வருவீங்க. இங்கே பாருங்கள், இந்த ஏவை இந்த இடத்துல பிரதிட்டோம்னா ஸோ மைனஸ் ஏ என்று வரும். அதுக்கடுத்து மேலெல்லை எழுதியாச்சு, மைனஸ் கீழெல்லையை இந்த உறுப்பை இங்கே பிரதிடுங்க. அப்போது ஏ ஜீரோ என்று வரும். அப்போ அந்த முன்னாடி மைனஸ் இருக்குதுன்னா மைனஸ் ஏ ஜீரோ. சமக்குறிக்கு சமக்குறி போட்டாச்சு, கேவுக்கு கே போட்டாச்சு. மேலெல்லை எங்கே பிரதிட்டோம்னா டி, இந்த கீழெல்லை எங்கே பிரதிட்டோம்னா ஜீரோ. அப்போ டி மைனஸ் ஜீரோன்னு வந்துடும். இப்போ இது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், இது அப்படியே இருக்கும். அப்போ minus A plus A zero equal to K into T, K T ஆகிடும். கே இன்ட்டு ஜீரோ ஜீரோ. அப்போ மைனஸ் ஜீரோ விட்டுடலாம். இது ப்ளஸ்ஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. ப்ளஸ் டேர்ம் முதல்ல எழுதிக்கும், மைனஸ் டேர்ம் ரெண்டாவது எழுதிக்கும். அப்போ A zero minus A is equal to K T ஆகும். இந்த இடத்த மாற்றி எழுதோம்னா ஸோ நமக்கு கடைசி சமன்பாடு கிடச்சிரும். அப்போ K is equal to A zero minus A by T. இதுதான் நமக்கு பூஜ்ஜிய வகை வினைக்கு தொகைப்படுத்தப்பட்ட வினைவேக சமன்பாடு ஆகும்.